வணக்கம் DinamalarAnmeegam YouTube channel நேயர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
உங்க வாழ்க்கையில மனுஷ ரூபமாய் வந்த தெய்வம்னா யார சொல்வீங்க?
என் வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய அருள் பல மனித வடிவங்களில் வந்திருக்கிறது. அதுல மிகப்பெரிய அதை தலைப்புச் செய்தியாக சொல்ல வேண்டும் என்றால், என் குருநாதர் என் வாழ்க்கையிலே ஒரு சாதாரண மனிதர் வடிவில் வந்ததுதான் எனக்கு வந்து மிகப்பெரிய விஷயமாக தோன்றுகிறது. நான் தெய்வத்தை முழுக்க முழுக்க புரிந்து கொண்டது என்றால் என்னுடைய குருநாதருடைய வடிவத்தில், மனித வடிவத்தில் நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். மற்றபடி என்னுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனைவி, என்னுடைய மகன்கள், அவர்களுடைய மனைவிமார்கள், என்னுடைய கூட பிறந்தவர்கள், என் பக்கம் எப்பொழுதும் இருந்து என்னை பாராட்டியும் கண்டித்தும் வளர்க்கின்ற நண்பர்கள், இவர்கள் எல்லோருமே தெய்வத்தின் வடிவங்களாகத்தான், ஒரே தெய்வத்தின் வடிவங்களாகத்தான் எனக்கு தெரிகிறார்கள். எப்படி ஒரு மகா கவிஞனுக்கு எல்லா கவிதைகளுக்கும் ஒரே மனநிலைதான் காரணமோ, அதுபோல நான் பார்க்கின்ற இத்தனை வடிவங்கள் எல்லாம் ஒரே தெய்வத்தினுடைய வடிவங்கள் என்பது எனக்கு தினம் தினம் புலனாகிறது. அதனால்தான் எப்பொழுது காலை விடிய போகிறது, எப்பொழுது எழுந்திருக்க போகிறோம், இதையெல்லாம் பார்க்க போகிறோம் என்கின்ற ஆர்வம் எனக்கு குறையவே இல்லை, கூடிக்கொண்டே போகிறது.
அறிஞ்சோ அறியாமலோ செய்த தவறுன்னு ஏதானும் இருக்கா?
நான் தெரியாமல் செய்த தவறுகளை காட்டிலும் தெரிந்து செய்த தவறுகள் தான் அதிகம் என்பதை ஒப்புக்கொள்ள இந்த நிகழ்ச்சி எனக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. அது எப்படி தெரியாமல் தவறு செய்வோம்? ஏதோ இங்கேயோ நடக்கும்போது நம்ம ஒரு எறும்பை மிதிச்சிடலாம், இது மாதிரி தான் தெரியாம இருக்கும். ஆனா வேற மற்றபடி மனித உறவுகள் என்று வரும் பொழுது தெரிந்துதான் தவறு செய்கிறோம். ஆனா அந்த தவறை நான் பெருசா நானே எடுத்துக்கொள்வதில்லை. பா பாடம் தான். ஒவ்வொரு தவறு அது கட்டாயம் அதுக்கு ஒரு விளைவு இருக்கும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து சேரும். அந்த விளைவினால் நாம் கற்கின்ற பாடம். ஆனால் மனதறிந்து இன்னொரு மனிதனுக்கு நான் துரோகம் செய்ததில்லை, அது செய்யல். அந்த மாதிரி தவறுகள் வந்து கடவுள் தான் வந்து மன்னிக்கணும், வழிகாட்டணும். அதுக்கு நல்ல வேளை நான் பிறந்த குடும்பம், வளர் என் நான் வளர்க்கப்பட்ட விதம், எனக்கு வாய்த்த அருமையான நண்பர்கள், குடும்பம், அதனால நான் வந்து அப்படி மற்றவர்கள் மனம் நோகும்படி தவறுகள் செய்யவில்லை.
இந்த பிறவியில கிடைத்தற்கரிய மாதா பிதா குரு தெய்வம் பத்தி சொல்லுங்களேன்.
எங்க அம்மா என்னுடைய அனுகிரகம், ஆஹ் எனக்கு அனு எனக்கு அனுகிரகம், உயிரோடு இருக்கிறார்கள். தொண்ணூத்தி ஆறு வயதாகிறது.
அம்மா கிட்டேருந்து நான் ஒரு மிக முக்கியமான பாடம் தெரிந்து கொண்டேன். யார் வந்து முதியவர், யார் இளையவர் என்பதை அம்மாட்டேருந்து புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஆர்வத்தோடு இருப்பவர்கள் தொண்ணூத்தாறு வயதிலும் இளைஞர் தான். ஐயோ போச்சே அப்படின்னு இருக்கிறவங்க இருபது வயதிலும் கிழவர்கள் தான். அதனால அந்த வேலையில் உழைப்பில் இருக்கக்கூடிய ஆர்வம் இன்னும் அவர்களுக்கு வந்து வாழ்க்கையில சலிப்பு வரல. எங்க அம்மாவுக்கு சலிக்கு சலிப்பு வரல அவங்களுக்கு. அது எப்பேற்பட்ட இது தெரியுமா? எத்தனையோ பேர் வந்து இனிமே எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு, என்ன இருக்கு, எப்பவுமே தான் எதுவும் இல்லை நமக்கு. ஆனா எங்க அம்மா இன்னைக்கு தொண்ணூத்தாறு வயசுலையும் ஒரு துடிப்போட விசைப்போட வாழுகிறார்கள். அவங்களுடைய ஆசீர்வாதம். எங்க அப்பா இரண்டாயிரத்தி பத்துல அவருடைய எண்பத்தி ஏழாவது வயதுல காலமானார். மிகப்பெரிய அறிஞர் அவர். வடமொழி, ஆங்கிலம், தமிழ்ல விற்பன்னர், பெரிய உபாசகர். அவர் இருபத்தேழு சுப்பிரபாதங்கள் எழுதியிருக்கிறார். இருபத்தைந்து கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து வைத்திருக்கிறார். அவர் வந்து பொருளாதார விரிவுரையாளராக லயோலா காலேஜில் பணியாற்றினார். ஹிந்து பத்திரிகையில் உதவி ஆசிரியராக பலகாலம் பணியாற்றி நூற்றுக்கணக்கான தலையங்கங்கள் எழுதியவர். அதற்கு பிறகு நியூஸ் டுடேயில் டி ஆர் ஜவஹரோடு இணைந்து பணியாற்றினார். எவ்வளோ செய்திருக்கிறார். ஆனால் மிக எளிய இனிய நகைச்சுவை ததும்பிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மனிதராக அவர் கடைசி வரை இருந்தார். ஒரே ஒரு விஷயம் அவரை பற்றி நான் சொல்றேன். அவர் நிறைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டவர், கிராமத்திலிருந்து வந்தவர். அப்புறம் அவருடைய அறிவு திறமை இதெல்லாம் நிறையவே சுரண்டப்பட்டது, அழுத்தி வைக்கப்பட்டது. அதெல்லாம் அவருக்கு தெரியாமலும் இல்லை. என்னப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இவ்வளோ அவமானங்களும் பட்டிருக்கீங்க, எப்பவும் கலகலன்னு இருக்கீங்களே, எப்படிப்பா அது முடியுதுன்னு கேட்டா அவர் பதில் சொன்னாருங்க, டேய் நீ நினைக்கிற மாதிரி வாழ்க்கை அப்படி ஒன்றும் மோசம் இல்லை, ஏன்னா அந்த மொதல் எண்பது வயசு வரைக்கும் தான் கொஞ்சம் சிரமமா இருக்கும் அப்படின்னாரு. அந்த ஆட்டிடியூடு வேணுங்க நமக்கு. ஸோ அப்பாட்டேருந்து அந்த ஆட்டிடியூடும் அம்மாட்டேருந்து உழைப்பில் இருக்கக்கூடிய உற்சாகமும் எனக்கு ஆசீர்வாதமாக கொஞ்சமாவது எனக்கு கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனக்கு குருவும் தெய்வமுமாக விளங்குபவர் என்னுடைய சத்குரு சிவானந்தமூர்த்தி அவர்கள். ஆனால் குருவுக்கு கீழே எத்தனையோ ஆசிரியர்கள் என்னை வளர்த்தார்கள். என் வாழ்க்கையில ஒன்பதாவது வகுப்பு படிக்கும்பொழுது தான் சென்னை ராமகிருஷ்ணா மிஷன் நார்த் பிரான்ச்சில் தான் படித்தேன். அதில் இருந்த ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் ஐயா மாவி ராகவன் அவர்களை என்னால் மறக்கவே முடியாது. இன்றைக்கு நான் தமிழ் பேசுகிறேன் என்றால் உலகெங்கும் பல நாடுகளுக்கு சென்று பாரதியாருடைய கவிதைகளை முழங்குகிறேன், கண்ணதாசனுடைய பாடல்களை சொல்லுகிறேன் என்றால் அதெல்லாம் அந்த ஆசிரியர் போட்ட பிச்சை. அன்னைக்கு அவர் போட்ட பிச்சை தான் இன்னைக்கு நான் சாப்பிடுகிறேன் என்று நான் நினைக்கிறேன். அவங்கெல்லாம் மறக்கவே முடியாது. பள்ளிக்கு அப்பால் எத்தனையோ ஆசிரியர்கள், முரட்டுத்தனமாக இருக்கக்கூடிய நாகநந்தி என்ற புனைப்பெயரில் கதைகள் எல்லாம் எழுதி கொண்டிருந்த திரு தி வேணுகோபால் அவர்கள். அவர் ஜெயின் காலேஜில் தமிழ் பேராசிரியராக இருந்தார். நான் அவர்கிட்ட படிக்கலை, அங்கே தமிழும் படிக்கலை. நான் எஸ்எஸ்எல் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படித்த தமிழ் தான். அதுக்கப்புறம் நான் என்னை வளர்த்து கொள்ளவும் இல்லை. ஆனால் அவர் என்னை தெருமுனையில் நிற்க வைத்து சொன்ன பல வாசகங்கள் எனக்கு இன்றைக்கும் நினைவிருக்கிறது, என்னை பண்படுத்தி இருக்கிறது. அதனால் அவரு மறக்கவே முடியாது. அது மாதிரி எத்தனையோ பேரை நான் சொல்லலாம்.
உலகமே சுத்தி இருக்கீங்க. கோயில்களை பார்த்து வியந்த விஷயம்?
எனக்கு நிறைய கோயில்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அது முதல்ல என்னுடைய வேலையிலேயே கிடைத்தது. டிராவலிங் ஜாப், ஹிந்துல நான் விற்பனை பிரதிநிதியாக இருந்த பொழுது ஊர் எங்கள் அப்பா கூட கிண்டல் பண்ணுவார், டே காந்திக்கு அப்புறம் நீ தாண்டா கிராமம் கிராமமாக போயிருக்கிற அப்படின்வார். நிறைய போயிருக்கேன். அதில் நிறைய கோயில்களை பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. பிரம்மாண்டம் ஒரு பக்கம், ஆனால் சில சமயம் எளிமை பிரமிக்க வைப்பது போல் பிரம்மாண்டம் பிரமிக்க வைக்காது, அப்படி இருக்கும் இல்லையா? நீங்கள் ஒரு பெரிய ஸ்டார், ஒரு நடிகர் அவங்கெல்லாம் பார்த்து அடையக்கூடிய பிரமிப்பை காட்டிலும் எங்கேயோ நடந்து போகும்பொழுது ஒரு சின்ன குழந்தை அது எதுக்கும் தெரியாமல் நம்மளை பார்த்து இப்படி திரும்பி பார்த்து சிரிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய பரவசம், பிரமிப்பு பெருசு தானே. அது மாதிரி நான் பல சிறு கோயில்களை பார்த்திருக்கிறேன். இங்கே வடக்க போனீர்களானால் நம்ம தெற்க இருக்கிற மாதிரி கோயில்கள் சிறப்பாக இருக்காது, இந்த சிற்பக்கலையெல்லாம் அங்கே இருக்காது. ஆனால் வேற ஏதோ ஒன்று இருக்குது. அந்த ஏதோ ஒன்றுக்கு பேர் வந்து இந்த பக்தர்களுடைய பக்தி என்பதை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். அது மாதிரி நிறைய நிறைய கோயில்களை நான் பார்த்திருக்கேன். க நான் சொல்ல சொல்ல என் கண் முன்னால் ஒரு வீடியோ காட்சி மாதிரி நான் போயிட்டு வந்த கோயில்கள் விரிந்து கொண்டே போகின்றன. ஒன்று ஒன்று ரெண்டு நல்ல குறிப்பு சொல் குறிப்பிட்டு சொல்லவே முடியாது.
நீங்க சந்திச்ச மகான்கள் பற்றி சொல்லுங்க.
நான் யோகி ராம் சூரத்குமார் அவர்களை ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை சந்திச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு முறை அவர் வந்து தேரடியில் அந்த ஓட்டு வீட்டில் இருந்தபோது அவரே வந்து கதவை திறந்து என்னை கூட்டின்னு போய் உட்காத்தி வச்சார். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அவரும் நானும் மட்டும் இருந்தோம். இந்த முற்றத்தில் அவர் இங்கே உட்காந்துருக்காரு, நான் இங்கே உட்காந்துருக்கேன். நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டாருன்னா, ஒண்ணுமே பண்ணலீங்களே. இல்லை இல்லை, நீ ஏதோ ஒன்று பண்ணுற, ஏதோ ஒன்று பண்ணுறேன்ட்ட சொல்லுன்னாரு. இல்லை ஐயா, எனக்கு சந்தியாவந்தனம் கூட நான் பண்ணுறது இல்லை எதுவுமே. இல்லை இல்லை இல்லை, there is something you are doing, tell me what it is. ஒன்றும் இல்லைங்க, ஏதோ கொஞ்சம் பாட்டு எழுதுவேன், பாடு. ஆ அதை சொல்லு, இப்போ பாடுன்னாரு. ஒரு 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 மணி நேரம் அவர் கூட இருந்தேன். அப்படியே அவர் சந்தோஷப்பட்டு என்ன முதுகில் தட்டு தட்டு தட்டுன்னு தட்டி ஃபாதர்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் ஃபாதர்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ்ன்னாரு. போகும்போது எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க பாபா அப்படின்னு கேட்டேன். அப்படி கையை உயர்த்தினார். உயர்த்தி சொன்னார், remember his name, sing his glory அப்படிங்கிறார். அவனுடைய பெயரை எப்பொழுதும் நினைவில் கொள், எப்பொழுதும் அவன் புகழையே பாடு என்றார். Remember his name, sing his glory என்றார். அதை மறக்கவே முடியாது. அதே மாதிரி மத்திய பிரதேஷ் இண்டோர்ல வசித்த மகாராஷ்டிராவை சார்ந்த ஒரு மகான், சத்குரு பக்தராஜ் மகாராஜ் என்பவர். அவர் மூலம்தான் குரு பக்திங்கிறது என்னங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அற்புதமான ஒரு மகான் அவர். அவர் பாட பாட ஹிந்திலையும் மராட்டிலையும் பாடுறாரு. எனக்கு ஒரு அட்சரம் புரியாது, இருந்தாலும் கண்ணில் தான் தார தாரியா தண்ணி வருது. அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்னால் மறக்க முடியாது. ரெண்டு வார்த்தை சொன்னார். ஒன்று, today you are weeping for joy, one day you will weep out of joy. இன்றைக்கு நீ ஆனந்தத்தை வேண்டி அழுகிறாய், ஒரு நாள் ஆனந்தம் தாங்க முடியாமல் அழுவாய், அது வரைக்கும் அழுனாரு. இன்னைக்கு அப்படிதான் இருக்கேன். I do not, I am not the master, I prepare disciples for the master என்றார். நான் குரு அல்ல, குருவுக்கான சீடர்களை தயார் செய்பவன் அப்படின்னாரு. இதுக்கு பிறகுதான் நான் என்னுடைய குருநாதர் சத்குரு சிவானந்த மூர்த்தி அவர்களை அடைந்தேன். இன்னைக்கு நான் ஆனந்தம் தாங்க முடியாமல் தான் அழுது கொண்டிருக்கிறேன். இப்படி எத்தனையோ பேரை சொல்லலாம். சத்யசாய் பாபா ஒரு மகத்தான கூட்டத்துல எங்கேயோ உட்கார்ந்துருந்தேன், உட்கார கூட முடியல என்னால. அவர் என் கிட்ட வந்து இப்படி என்னை பார்த்து, ம் எப்படி வச்சாரு அப்படின்னு கேட்டார். எனக்கு அந்த வார்த்தை இன்னும் மறக்கவே முடியாது. இந்த மாதிரி எத்தனையோ சொல்லலாம்.
பாரதி யார் நாடக நடிப்புல நிகழ்ந்த தருணம்.
பாரதி யார்? அதாவது ஒரு பக்கம் வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய, பார்க்க பார்க்க வளரக்கூடிய வானமாக ஒரு பிரமிப்பை தருவனாக தருபவனாக பாரதி இருக்கிறான். இன்னொரு பக்கம் அந்தரங்கத்தில் பார்க்கும் பொழுது என்னை விட்டால் வேறு யார் பாரதி என்று சொல்லத்தக்க அளவிலே ஒரு காதலின் உன்னத அனுபவம் போல என்னுள்ளே அவன் இருக்கிறான். இது ரெண்டும் கலந்துதான் எங்களுடைய பாரதி யார் நாடகம். இந்த நாடகம் என்பது எனக்கு ஒரு நடிப்பாக தெரியவில்லை. நான் தான் அதில் பாரதியார் வேடமிட்டேன். உங்களில் பலர் அதை அறிந்திருப்பீர்கள். ஆனால் என்னை பொறுத்த மட்டில் அது ஒரு நடிப்பாக தெரியவில்லை. என்னுடைய அந்தரங்கத்தினுடைய ஒரு வெளிப்பாடு, அதற்கு பராசக்தி கொடுத்த அவகாசம், வாய்ப்பு என்றே நான் கருதுகிறேன். ஒவ்வொரு சமயம் அந்த வெளிச்சத்தை, அந்த விளக்கை உற்று பார்த்து வசனம் சொல்லும் பொழுது அது ஒரு கண்ணாடியாக மாறி அவனுடைய உருவத்தை நான் தரிசித்திருக்கிறேன். இதுதான் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான தருணம். அடுத்த வார்த்தை சொல்ல தடுமாறுகின்ற அளவுக்கு, என்னை அப்படியே நிறுத்தி விடுகின்ற அளவுக்கு அவனுடைய உருவம் எனக்கு அந்த விளக்கு ஒளியிலே தெரியும். அப்படி நான் ஒரு அனுபவத்தை அடைந்திருக்கிறேன். இதை நான் வெளியிலே சொன்னதே இல்லை, என்னை சொல்ல வைத்தது தினமலர்.
வாழ்க்கை பாதை வகுத்த பரம்பொருள் பத்தி சொல்லுங்க.
நம்ம நடக்க நடக்கத்தான் பாதை, அதில் நம்பிக்கை தான் கீதை. நம்ம முதல்ல வந்து இந்த வாழ்க்கை வந்து ஒரு அலைச்சலாக இருக்கிறது. அதுக்கப்புறம் என்னடா இது இப்படி இருக்கோம்னு சொல்லி நமக்கு சலிப்பு வரும் பொழுது ஒரு நல்ல இலக்கை நோக்கி நகர வேண்டும் என்கின்ற ஒரு முடிவு வரும் பொழுது அலைச்சல் என்பது தேடலாக மாறுகிறது.
அதுக்கப்புறம் குரு கிடைத்த பிறகு இலக்கு வந்து நிர்ணயமாகி விடுகிறது. நாம் எந்த இலக்கை அடைய வேண்டும், அடைய போகிறோம். அப்போ அலைச்சல் தேடலாக மாறி தேடல் பயணமாக கணிகிறது. அதுக்கப்புறம் ஆனந்த அனுபவமாக இருக்கிறது. இப்ப என்ன புரிகிறது? இது எதுவுமே நாம திட்டமிட்டு செய்யவில்லை. நிச்சயிக்கப்பட்ட நிமிடம் தவறாத அச்சு இயக்கமானது அகிலம் என்பது புரிகிறது. பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம்னு கேட்பாரு கண்ணதாசன். இந்த பாதை நாமே வகுக்கவில்லை, ஏற்கனவே பரம்பொருள் நமக்காக பாதையையும் விரித்திருக்கிறது. இந்த பரம்பொருளை அடைய வேண்டியதற்காக எத்தனையோ முன்னோர்கள் வகுத்த பாதையில் தான் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். இதுல என்ன சுவாரஸ்யம் கேட்டீங்கன்னா, நாம் ஒவ்வொருவருக்கும் நமக்கு தேவையான விருப்பமான பாதையை வரித்து கொள்ளுகின்ற வகுத்து கொள்ளுகின்ற உரிமை உண்டு. ஆனா அது அவசியமா என்பதுதான் கேள்வி. அழகான பாதை இருக்கும் பொழுது எதுக்கு வந்து நாம ஒரு பாதையை வகுத்துக்கணும்? பாரதியார் தியாகையருடைய செக்கனி ராஜ மார்க்கமுல் உண்டக என்கின்ற அந்த கீர்த்தனையை மொழிபெயர்க்கும் பொழுது சொல்லுவார், ராஜபாட்டை எதிரே இருக்க சந்துகளில் ஏன் அலைகிறாய் மனமே. ஏற்கனவே ராஜபாட்டை நம் எதிரே இருக்கிறது, நாம் சந்துகளில் அலைவானேன் என்பது மெல்லத்தான் புரிகிறது. தடுக்கி விழுந்து வந்த பின்னேதான் தத்துவம் புரிகிறது. என்ன செய்ய, அதுதான் டிசைன்.